வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய வாகன பதிவுகளுக்கு மட்டும் டின் இலக்கம் கட்டாயம் என மோட்டார் வாகன திணைக்களம் அறிவிப்பு. வெலிக்கடை படுகொலைகளும் விசாரிக்கப்பட வேண்டும் என அரசாங்கத்திடம் செல்வம் எம்பி கோரிக்கை. குறைந்த விலையில் மக்களுக்கு போசாக்கான உணவு வழங்கும் அரசாங்கத்தின் புதிய திட்டம் ஆரம்பம். லண்டனில் புகையிரத நிலையங்களுக்குள் துப்பாக்கியுடன் நுழைய முயன்ற நபர் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம். தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினைந்தாம் திகதி முதல் புதிய மோட்டார் வாகன பதிவுகளுக்கு மாத்திரம் வரி செலுத்துவோர் அடையாள எண் டின் இலக்கம் கட்டாயப்படுத்தப்படும் என மோட்டார் வாகன திணைக்களம் தெளிவுபடுத்தியுள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அந்த திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த நிபந்தனை மோட்டார் சைக்கிள், கையிழுவை இயந்திரங்கள், இழுவை இயந்திரங்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகளுக்கு பொருந்தாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் சேவைகள் அனைத்திற்கும் டின் எண் கட்டாயம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது இது புதிய வாகன பதிவுகளுக்கு மட்டுமே பொருந்தும் என்று திருத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிள், முச்சக்கர வண்டிகள், இழுவை இயந்திரங்கள் மற்றும் கை இழுவை இயந்திரங்களின் பதிவு அல்லது உரிமை மாற்றங்களுக்கு டின் இலக்கம் தேவையில்லை என்று திணைக்களம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த மாற்றம் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டதை தொடர்ந்து அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட நடவடிக்கையின் ஒரு பகுதியாகும். இதன் மூலம் நிதி பொறுப்புணர்வை வலுப்படுத்தவும் நிர்வாக செயல்முறைகளை ஒழுங்குபடுத்தவும் நோக்கமாக உள்ளது. டின் எண்ணை பெறாத வாகன உரிமையாளர்கள் மற்றும் வாங்குபவர்கள் ஏப்ரல் பதினைந்துக்கு முன் அதனை பெற்றுக் கொள்ளுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்கு மோட்டார் வாகன திணைக்களத்திற்கு தலைமை அலுவலகமான நரகன்பட்டியில் உள்ள பதிவு பிரிவை அணுகலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் நியாயமாக செயற்படுமாக இருந்தால் பட்டலந்த போன்று வெலிக்கடை படுகொலையையும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். பட்டலந்த அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வளவு காலமும் தூசு தட்டாமல் இருந்து ஜேவிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் பாராளுமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. உண்மையில் அதனை நாம் வரவேற்கின்றோம். அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரம் ஏற்படுத்தப்பட்டது வெலிக்கடை சிறைச்சாலையில். அங்கு படுகொலை செய்யப்பட்டதன் பின்னணியில் கலவரம் ஏற்பட்டு இயக்கங்களுக்கு தமிழ் இயக்க இளைஞர்களை சாரி சாரியாக சென்றனர். அதுக்காகவே ஒரு கேள்வியை இந்த அரசாங்கத்திடம் கேட்க விரும்புகின்றேன். இதை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்ததை போன்று ஏ ஆர் ஜெயவர்தன ஆட்சி காலத்தில் வெலிக்கடை சிறையில் காடையர்கள் வெளியில் இருந்து உள்ளே அழைக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்களுடைய உடலங்கள் இங்கே புதைக்கப்பட்டது என்பது கூட தெரியாமல் இருக்கின்றது. ஆகவே இந்த அரசு நியாயமாக செயற்படுமாக இருந்தால் வெலிக்கடை படுகொலையையும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். பட்டலிருந்த பிரச்சனை எல்லாவற்றையும் விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கலவரம் கூடுதலான இழப்புகளை சந்தித்தது. இது வரலாற்றில் முதன்மையான இடத்தில் உள்ள படுகொலை. இதை அரசாங்கம் விசாரணைக்கு கொண்டு வந்து அதற்கான நீதி நியாயத்தை தெளிவுபடுத்த வேண்டும் என மக்கள் சார்பாகவும் வெலிக்கடையில் படுகொலை செய்யப்பட்ட போராளிகள் சார்பாகவும் கோரிக்கையை முன்வைக்கின்றேன் என தெரிவித்தார். பருத்தித்துறை நகரசபையால் குடத்தனை கிராமம் அழிவின் விளிம்பில் இருப்பதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரசபையால் குடத்தனை வெலிகண்டி பகுதியில் கழிவு கொட்டப்படுவதால் தமது விவசாய நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்படுவதாக பருத்தித்துறை நகரசபைக்கு விவசாயிகளால் முறையிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பகுதியில் விவசாயிகளின் நலன் கருதி கழிவு போட்டப்படுவதை நிறுத்தியுள்ளதாக பருத்தித்துறை நகரசபை செயலாளர் தெரிவித்துள்ளார். குடத்தனை வெலிகண்டி பகுதியில் கழிவுகள் கொட்டப்படுவதால் விவசாயம் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் தெரிவித்திருந்தனர். இது தொடர்பாக பருத்தித்துறை நகரசபை செயலாளரை தொடர்பு கொண்டு கேட்டபோதே குறித்த பகுதியில் கழிவு கொட்டப்படுவதை இரண்டு வாரங்களுக்கு முன்னரே தாம் நிறுத்தியுள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். மக்களின் உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்தல் மற்றும் குறைந்த விலையில் போசாக்கான உணவை பெறுவதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வேலை திட்டம் நாரகன்பட்டியில் அமைந்துள்ள தேசிய உணவு ஊக்குவிப்பு சபையின் வெலச உணவகத்தில் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தேசிய உணவு ஊக்குவிப்பு சபை, சுகாதார அமைச்சு மற்றும் விவசாய அமைச்சு ஆகியன இணைந்து வர்த்தகர்களின் ஆதரவுடன் கிளீன் srilanka திட்டத்தினுடன் இணைந்து நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. அரசாங்கத்தின் பாடசாலை மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் குறைந்த மாணவர் சேர்க்கை கொண்ட ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு ஆரம்ப பாடசாலைகளை மூடுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த நிலையில் அரசின் குறித்த நடவடிக்கையினால் தற்போது சுமார் மூன்று சதவீதமாக இருக்கும் ஆரம்ப கல்வியை விட்டு வெளியேறும் மாணவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் இது தொலைதூர மற்றும் கடினமான பகுதிகளில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு பெரும் அநீதி என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கையின் காரணமாக கிராமப்புறங்களில் உள்ள சுமார் பத்தாயிரம் பாடசாலை மாணவர்களை உதவியற்றவர்களாக மாற்றும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கங்கள் இந்த சீர்திருத்தங்களை கொண்டுவர தயாராகி வந்த நிலையில் தற்போதைய அரசாங்கம் இதனை செய்வது ஆச்சரியமாக இருக்கின்றது என அவர் கூறியுள்ளார். பாடசாலை மறுசீரமைப்பு திட்டத்தின் மூலம் கீழ்நிலை உயர்தர பிரிவுகளை விட்டு அவற்றை ஏனைய பாடசாலைகளுடன் இணைக்கும் திட்டத்தை செயல்படுத்த அரசாங்கம் தற்போது தயாராகி வருகின்றது. இது சாதாரண தரத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் உயர்தர பரீட்சை எழுதும் அபாயத்தையும் உருவாக்குகின்றது என்று பிரியந்த பெர்னாண்டோ மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு கடற்பகுதியில் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட இருவர் கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று அதிகாலை இரண்டு படகுகளுடன் கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடமராட்சி கிழக்கு கடற்பகுதிகளில் சட்டவிரோத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் வெற்றிலைக்கேணி கடற்படையினர் தொடர் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக நேற்று அதிகாலை கடற்படையினர் கட்டைக்காடு பகுதியில் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பில் சட்டவிரோதமாக ஒளிபாய்ச்சி மீன்பிடித்த இரண்டு படகுகளுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் கட்டைக்காடு பகுதியை சேர்ந்தவர்கள் என்றும் கைது செய்யப்பட்டவர்கள் விசாரணைகளின் பின்னர் யாழ்ப்பாணம் நீரியல் வன திணைக்கள அதிகாரிகளிடம் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டதாக கடற்படை அதிகாரி தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி பாம்பன் புதிய ரயில் நிலைய திறப்பு விழாவிற்கு வருகை தருவதை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்கள் ஏப்ரல் நான்காம், ஐந்தாம், ஆறாம் ஆகிய மூன்று நாட்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் ஆறாம் திகதி ராமேஸ்வரம் வருகை தர உள்ளார். இதனால் பாதுகாப்பு காரணங்களுக்காக ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த மீனவர்கள் ஏப்ரல் நான்காம் திகதி முதல் ஆறாம் திகதி வரை மூன்று நாட்கள் கடலுக்கு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாம்பன் மன்னார் வளைகுடா மற்றும் பாம்பன் பாக் ஜலசந்தி கடற்பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள விசை படகுகள் மற்றும் நாட்டு படகுகளை பாம்பன் குந்துக்கால் மீன்பிடி இறங்கு தளத்தில் நிறுத்துமாறும் மீன்வளத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். லண்டனில் மில்டன் ஹெய்ஸ்ட் புகையிரத நிலையத்திற்குள் துப்பாக்கியுடன் நுழைய முயன்ற நபர் ஒருவர் போலீசாரால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். மில்டன் ஹெய்டன் புகையிரத நிலையத்திற்குள் நபர் ஒருவர் துப்பாக்கியுடன் நுழைய முயல்கின்றார் என்ற தகவல் கிடைத்ததை அடுத்து தாங்கள் அங்கு சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பதில் நடவடிக்கையில் ஈடுபட்ட ஆயுதமேந்திய போலீசார் ஒரு கட்டத்தில் துப்பாக்கி பிரயோகத்தில் ஈடுபட்டனர். அவரை காப்பாற்றுவதற்காக சிகிச்சை அளித்த போதிலும் அவரை காப்பாற்ற முடியவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர்.